அல்லான அல்லாஹின் நல்லடியார்களே நபிகள் நாயகம் சல்லாஹூ அணிஹிவ செல்லம் அவர்களிடத்தில் எல்லா சமூக மக்களும் பெருமானாரின் சபையில் வந்து இஸ்லாத்தை தள்ளவிக்கொண்டே இருந்தார்கள் அதுல யூத சமூகத்தை சார்ந்தவர்களும் பெருமானாரை ஏற்றுக்கொண்டார்கள் அப்துல்லா அப்துல்லா பின் சலாம் போன்ற பெரிய யூத ஃபாதிரிகள் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள் ரசூலுல்லா மதீனாவுக்கு வந்தபோது பல பேரும் அதை ஏற்றுக்கொண்டார்கள் ஆனால் யூத சமூகம் ஒரு தடவை ஒன்று சேர்ந்து வந்து நபிகள் பெருமானாரிடத்தில் ஒரு கேள்வி கேட்டார்கள் நாங்கள் இஸ்லாத்துக்குள்ளே நுழைந்து விட்டோம் இஸ்லாமிய நம்பிக்கைகள் அதனுடைய கோட்பாடுகள் அதனுடைய நடைமுறைகளை எல்லாம் பின்பற்றுகிறோம் ஆனால் அந்த ஒட்டகம் மட்டும் எங்களுக்கு ஆகாது அதுக்கு மட்டும் எங்களுக்கு விளக்கு தரணும் என்று கேட்டார்கள் காரணம் அவர்களுடைய மதத்திலே ஒட்டகத்தை வெறுக்குமாறு படிக்கப்பட்டிருக்கிறது ஒட்டகக்கறியை சாப்பிடுவது குறித்து அதனால் யாக்கூப் அலி இஸ்லாம் என்கின்ற முக்கியமான அவர்களுடைய தலைமை யாக்கூப் அலி இஸ்லாத்துக்கு இன்னொரு பேர் தான் இஸ்ராயில் இஸ்ரேல் சந்ததிகள்னு சொல்கிறோமே யாக்கூபின் சந்ததிகளைத்தான் இஸ்ரேலர்களின் சந்தி இஸ்ரே இஸ்ரேல் இஸ்ராயிலின் சந்ததிகள் என்று சொல்லுகிறோம் வனு இஸ்ரவேல்னு குரான் ஒரு வசனம் இருக்கிறதல்லவா வனு இஸ்ராயில் என்று சொன்னால் அவருடைய இன்னொரு பேர் தான் அந்த சந்ததிகள் தான் அவர்கள் யாக்கோபலி இஸ்லாமுடைய வரலாற்றில் ஒட்டகம் இடம்பெறுகிறது ஒட்டகத்தை சாப்பிட வேண்டாம் என்று அல்லாஹ் படித்தான் என்ற ஒரு செய்தியை அவர்கள் வைத்திருக்கிறார்கள் ரசூல் ஆட்டை வந்து இதை நாங்கள் வெறுக்கிறோன்னு சொல்கிறாங்க அது வெறுக்கிறத நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்கிறார்கள் இஸ்லாத்தில் இருக்கிறபோது இஸ்லாமுன்னு சில ஒரு நடைமுறை வச்சிருக்கு ஒரு பள்ளிக்கூடம் ஸ்கூல் இருக்குதுன்னா ஒவ்வொரு ஸ்கூலுக்கு ஒன்று ஒரு நடைமுறை நீங்கள் இங்கே வந்துட்டால் இந்த தான் நீங்கள் முழுமையாக பின்பற்ற வேண்டும் பழைய செய்திகள் வந்து சிலதை நாங்கள் எடுத்துக்கொள்ளுகிறோம் அப்படின்னு சொன்னால் அது முழுமையான இஸ்லாம் அல்ல நபிகள் சல்லல்லா அலி செல்லம் அவர்கள் இதற்கு பதில் சொன்னதற்கு முன்பு திருக்குறான் பதில் சொன்னது உது குலூஃப் செல்மி காஃபா இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டா முழுமையான ஈமானுக்குள்ள வாங்க முழுமையான இஸ்லாத்துக்குள்ள வாங்க இஸ்லாமிய நடைமுறைகளில் தஸ்திக் கும்பில் கல் உள்ளத்தை கொண்டு நம்புவதற்கு பேர் ஈமான் ஈமான் என்ற வார்த்தை அதுக்கு மட்டும் சொல்றதல்ல எழுபத்தி ஏழு கிளைக்கும் ஈமான் என்று நபிகள் செல்லல்லாவில் செல்லும் சொல்லுவார்கள் குஃபுர் என்று சொன்னால் அல்லாவை மறுப்பதற்கு பேர் குஃபுர் காஃபீர் காபீர்ன்னா என்ன அர்த்தம் இறைவனை நிராகரிப்பவர் இறைவன் இல்லை என்று சொல்லுபவர் அந்த இறைவனை நிராகரிக்குதல் என்பது கொள்கையிலே இருப்பதற்கு பேர் மட்டுமல்ல செயலிலும் என்பது வரும் பல தவறுகள் நபிகள் பெருமானார் கண்டிக்கின்ற போது குஃபுருன் ஒரு மூமினை கொள்வது குஃபுரு என்று சொன்னார்கள் லா குஃபாரா உங்களில் ஒருவர் இன்னொருவர் வெட்டி கொண்டு எல்லாரும் காஃபிராகி விடாதீர்கள் என்று சல்லல்லாவுலே செல்லும் அவர்கள் கண்டிக்கிறார்கள் பல ஹதீசுகளிலே தவறு செய்பவர்களை பார்த்து இது குஃபுரு அப்படின்னு சொல்ற ஹதீஸ் இருக்கு லா ஈமான லிமன் லா அமான தலகு அமானிதத்தை பேணாதவர் மூமின் கிடையாது ஈமான் இல்லை என்கிறார் அப்ப ஈமான் இல்லை ஈமான் இல்லை என்றால் கொள்கையிலே நம்பிக்கையில் அவருக்கு ஈமான் இல்லை என்ற அர்த்தமா அல்லது ஈமான் சார்ந்த செயல் இல்லை என்று அர்த்தமா இவர் காபீராகி விட்டார் காஃபிராகி விட்டார் என்று அதீசுகள் வருகிறதே உண்மையான காபீராகவே ஆகிவிட்டாரா அல்லது அந்த செயல் குஃபுருக்கு நெருக்கமானதா அப்போ நல்ல அமல்களை எல்லாம் ஈமான் என்று முஸ்லிமுடைய அதிசுகளில் ஏறத்தாழ தொடங்கியதிலிருந்து பல பாடங்களில் நன்மையான காரியங்களை எல்லாம் சொல்லுகிற போது ஈமான் ஈமான் என்ற பாடத்துக்கு கீழே கொண்டு வருகிறார் தவறையெல்லாம் கண்டிக்கின்ற போது இதெல்லாம் குஃபுருடைய செயல்பாடு என்று குறிப்பிடுகிறார்கள் அப்போ ஈமானுக்கு பிறகு நம்மிடம் இருக்கின்ற நல்ல அமல்கள் அதுவும் ஈமானை சார்ந்தது நம்மிடம் இருக்கக்கூடிய தவறான விஷயங்கள் அது குஃபுரை சார்ந்தது அது உண்மையான குஃபுரு இல்லை என்றால் குஃபுரை நோக்கி நம்மை நகர்த்துகிறது பண்பாடு முஸ்லிம்களின் பண்பாடு அல்ல இது ஈமான் ஏற்றிருப்பவர்களின் பண்பாடு கிடையாது எனவே இஸ்லாத்துக்குள்ளே நீங்கள் நுழைந்தால் முழுமையாக நுழையுங்கள் இந்த வசனம் இறங்கிய பிறகுதான் சஹாபிய பெருமக்கள் அந்த ஒட்டகத்தை வெறுக்கின்ற பண்பை அந்த யூத மதத்திலிருந்து வந்த சகாபிகள் விட்டார்கள் என்ற அந்த அதிசயில நாம் படிக்கின்றோம் எனவே நல்ல செயல்கள் நல்ல அமல்கள் என்பது பாவங்களை விடுதல் என்பது ஈமானோடு சம்பந்தப்பட்டது லா ஜானி சானி மூமின் ஒரு விமச்சாரம் செய்கிறான் என்றால் அவன் மூமீனாக இருக்கிற போது அவன் விமச்சாரம் செய்வதில்லை லா எசினி கு சாரிக் திருடுபவன் திருடுவதில்லை மூமின் அவ மூமீனாக இருக்கிற நிலையில் அதை திருடுவதில்லை அப்ப ஈமானுக்கும் திருட்டுக்கும் வித்தியா அதோடு ஒன்று சேராது ஈமானும் பாவமும் ஒரே நேரத்தில் ஒன்று சேருவதில்லை அவ செய்கிற போது ஈமான் அவற்றை இருக்கிறது இல்லைன்னா இங்கே நாம் கவனிக்க வேண்டும் எனவேதான் சின்ன காரியமாக இருந்தாலும் பெரிய காரியமாக இருந்தாலும் பெருமக்களிடத்தில் மிகப்பெரியதொரு பேணுதல் இருந்தது காரணம் அது தவறு தான் ஆனால் அந்த தவறு நம்மை பாவமாக பார்ப்பது ஒன்று இருக்கிறது அந்த பாவம் நம்மை குஃபுரை நோக்கி நகர்த்தி விடுமோ என்கின்ற பயம் அதில் இருக்கிறது எனவேதான் அந்த சஹாபிய பெருமக்கள் தாபியின்கள் இந்த வரலாறுகளை படிக்கிற போது மிகவும் பேணுதலாக இருந்தார்கள் அதில் அபு ஹனீஃபா அஹமத்துல்லாஹி அலி அவர் ஒரு துணி வியாபாரி வியாபாரம் செய்கிறார்கள் அவர் பணியாளரிடத்தில் சொல்லிவிட்டு போகிறார்கள் இந்த துணியில் டேமேஜ் இருக்குது அதை குறைச்சி கொடுங்க குறைச்சி நீங்கன்னு சொல்லிட்டு போகிறார் அவர் இரவு அந்த கடைக்கு போது பொருள் எல்லாம் விற்கப்பட்டிருக்கு எல்லா துணியும் விற்றுருக்குறாங்க அந்த துணி குறித்து கேட்குறாரு டேமேஜ் பீஸ் ஒன்று இருந்துச்சு அது என்ன பண்ணீங்க எவ்வளோக்கு விற்றீங்க அது மொத்தமாக போகும்போது ஒரே ரேட்டை கொடுத்து அனுப்பியாச்சு என்று சொன்னார்கள் இல்லை அப்படி விற்றுருக்க கூடாது அது சரியில்லையே அப்படின்னு அதை யாரும் வாங்கிட்டு போனாங்க அவங்கள்ட்ட கொண்டு போய் மிச்ச காசை ரிட்டர்ன் பண்ணுங்க ஒரு இருபது ரூபா துணி துண்டு துணின்னா பத்து ரூபாய்க்கு விற்கணும் இருபது ரூபாய்க்கு விற்றாச்சு மிச்சம் அது அது பத்து ரூபா தானே விலை எனவே அந்த குறையை சொல்லி விற்றுருக்கணும் நீங்கள் குறையை சொல்லாமல் எல்லா நல்ல துணி மாதிரி அதையும் சுக்கி விற்றுட்டிங்க இல்லையா அந்த காசு உள்ளே வருது இப்போ அது ஹலாலாக ஹராமா இது பிரச்சனை இருக்குது அதில் எனவே அந்த மிஜ காசை நீங்கள் கொடுக்காதவரை ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு அபு ஹனிஃபார் அஹமத்துல்லா அந்த நபரை தேடி தெருவ தெருவில் போகிறாங்க கடையிலேருந்து இறங்கிட்ட இங்கிட்டு போவாரா அங்கிட்டு போவாரா அவர் எந்த ஊருக்கார் நடந்து ஏதோ ஊருக்கு போகிறதா இருக்கலாம் தேடுகிறார்கள் தேடுகிறார்கள் அந்த சம்மந்தப்பட்ட ஆள் வரலை எத்தனை நாளைக்கு வெயிட் பண்ணுறது அவரை கண்டுபிடிக்கவும் முடியல அதில் அபு ஹனிஃபார் அஹமதுல்லா இல்லை என்ன செஞ்சாங்கன்னா அன்னைக்கு மத்த எல்லா காசையும் கொண்டு போய் செய்து விட்டாங்க காரணம் அங்கு ஹராமலிருந்து ஒன்று உள்ளே வருகிறது இதை செய்கிற போது அது ஈமானுக்கு பாதகமாக ஆகலாம் என் ஈமானுடைய பலகீனத்துக்கு இது காரணமாக அமையலாம் செய்கிற செயல் சிறியதாக இருந்தாலும் அது ஈமானோடு சம்பந்தப்படுத்தினார் இந்த பேணுதல் என்பது ரொம்ப முக்கியம் ஒரு காலம் வரும் அது நாம் ஒண்ணுவது ஹலாலா ஹராமா என்கிற சிந்தனையே மனிதர்களுக்கு ஈமான் கொண்டவர்களுக்கு இருக்காது என்றார்கள் சொல்லலாம் அல் ஹலாலு பையனுண் ஹலான் ஹலால் தெளிவானது அல் ஹராமு பையனுண் இதெல்லாம் ஹராமுன்னு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு அது ரெண்டு பிரச்சனை இல்லை ஒமா பைனகுமா முஸ்தபிஹாத்துன் அந்த ரெண்டுக்கும் மத்தியில் சந்தேகமான சில விஷயம் இருக்கு அது சரியா தப்பா இது கூடுமா கூடாதா இது ஹலாலா ஹராமா தெரியாது சந்தேகம் இருந்தாலும் அங்கிருந்தும் விலகி கொள்ள வேண்டும் அதையும் செய்யாமல் இருப்பதுதான் ஒரு பேணுதல் மிக்க ஒரு மூமினுக்கான அடையாளம் அபு அதிரத்தை அபூபக்கர் சித்திக்கிறது எல்லாம் ரொம்ப பசியாக இருந்தாங்க உணவில்லை அவருடைய அடிமை ஒருத்தர் அபுபக்கர் சித்திக்கிறது என்னுடைய நிலவை பார்த்துட்டு ஒரு பால் ஒரு கோ பூஜா கொண்டு வந்து கொடுத்தார் பசியில் இருந்த அதிரத்தை அபுபக்கர் சித்திக்கிறது எல்லாம் வாங்கி குடிச்சிட்டாங்க தன்னுடைய அடிமை என்னப்பா எப்படி கிடைச்சிச்சு எங்கேயும் வேலை பார்த்தியா அதுக்கு கூலியாக இந்த பாலை கொடுத்தாங்களா ஆமாம் அப்படின்னு சொன்னார் நல்ல வேலை கரெக்டான நேரத்தில் கொடுத்தேன் என்று அவரை பாராட்டி கொண்டிருக்கிற போது அவர் சொன்னார் நான் உங்களை வந்து பார்த்தேன் ரொம்ப பரிதாபமாக இருந்தீங்க உங்களுக்கு ஏதாவது செய்யணுமேன்னு நினச்சி தான் நான் போனேன் அப்போது எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது என்ன ஞாபகம் என்றால் ஐயாமல் ஜாகிலியாவில் இருக்கிறபோது ஒருத்தருக்கு நான் ஒரு வேலை செஞ்சு கொடுத்தேன் அதுக்கு கூலி கொடுக்காம இருந்தார் அதுக்காக அதை இந்த கூலி கேட்டு வாங்கி அதை பாலை வாங்கிட்டு வந்து கொடுத்தேன் அப்படின்னாரு என்ன வேலை செய்தாய் என்று கேட்டார்கள் அவர் அதில் தபு பக்கர் சிந்திக்கிறது எல்லாம் இல்ல அவருக்கு குறிப்பார்த்து சொன்னேன் ஜோசியம் பார்க்குற மாதிரி அவருக்குள்ள ஆறு சொன்னேன் அந்த ஆறு அவர் கூலி கொடுக்கணும் அது அது பாக்கியாக இருந்துச்சு எனவே அய்யாமுல் ஜாஹிலியாவில் செஞ்ச அந்த வேலைக்கு கூலி தான் இந்த பால் அப்படின்னு சொன்ன உடனே குறிபார்த்து பார்த்து வாங்கி வந்து இந்த பால் ஹலாலா ஹராமா அய்யாமல் ஜாஹிலியாவில் செய்த ஒரு செயல் அதுக்கு கூலியா இப்ப கொடுத்துருக்குறாங்க இது ஏப்பாணி சொல்லலை முன்னாடியே அப்படின்னு சொல்லிட்டு அதில் தம்பு பக்கர் சிந்திக்கிறது எல்லாம் தன் வாய்க்குள்ளே கைகளை விட்டு குடித்த பாலை வாந்தியாக வெளியே எடுக்கிறார்கள் ஒட்டுமொத்த பாலையும் உடம்புக்குள் இருந்து அது வெளியேற்றி விட்டு சொன்னார்கள் ஹலா ஹராமான ஒரு பொருள் ஒரு மனிதனுடைய மூமியினுடைய உள்ளத்துக்குள்ளே உடலுக்குள்ளே போய்விட்டால் அதனுடைய பாதிப்புகள் மிக மிக அதிகமானது என்றார்கள் அதில் தம்பு பக்கர் சிந்திக்கிறது எல்லாம் இங்கே நாம் கவனிக்கின்றோம் செயல்பாடுகள் தான் ஆனால் அது ஈமானோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது அது நல்ல அமல்களாக இருந்தாலும் தீய அமல்களாக இருந்தாலும் அது நல்லதாக இருந்தால் ஈமானுக்குள்ளே வருகிறது தீய அமல்களாக இருந்தால் அது குஃபுருக்குள்ளே வருகிறது காரணம் நல்ல அமல்கள் நபிகள் சல்லல்லா சொல்லும் சொன்னார்கள் அல் ஈமானோ சபரோன் ஈமான் என்று சொன்னால் அது எழுபத்தி ஏழு கிளை இருக்கு நல்ல அமல்களெல்லாம் ஈமான் தான் எனவே எந்த நல்ல அமல்களையும் நாம் விட்டுவிட முடியாது பாவம் பாவம் என்று சொன்னால் அந்த பாவத்தின் பிரதிபலிப்புகள் விளைவுகள் குஃப்ராக கூட இருக்கலாம் எனவே எதையும் சாதாரணமாக பாவமாக நாம் எடுத்து கூடாது என்பது இந்த அதிசுகள் நமக்கு சொல்லித் தருகின்ற செய்திகளாக இருக்கின்றன அல்லாஹு சுபானு தால் உழவை பெற்று ஈமான் உள்ளவர்களாக நாம் அத்தனை பேரையும் கபூல் செய்வானாக சுபான்